கண்டிகை ரைஸ் மில் ரோட்டில் உதயமாகி உள்ளது நெல்லை சன்னகை தொழிலகம். மிக குறைந்த சேதாரத்தில் வாடிக்கையாளர்களுக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான தங்கம், வெள்ளி, வைர நகை மற்றும் ராசிக்கல் மோதிரம், காது குத்து நகைகள், படிக மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை இவைகள் அனைத்தும் சிறந்த முறையில் செய்து தருகிறோம். தொடர்புக்கு 9345026816 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
agamathabath விமான விபத்தில் உயிரிழந்த 99 உடல்கள் DNA பரிசோதனை மூலம் அடையாளம் காணப்பட்டு 64 உடல்கள் குடும்பங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. சவுதி அரேபியாவில் இருந்து லக்னோ வந்த விமானத்தின் பின் சக்கரத்தில் வெளிவந்த புகையின் காரணமாக விமானத்தில் பயணித்த 250 ஹஜ் பயணிகளை உடனடியாக பாதுகாப்புடன் வெளியேற்றினர். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த Padur பிரதான சாலையில் வைக்கப்பட்டிருந்த பேனர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த கட்டிட தொழிலாளி மீது சாய்ந்ததில் கை முறிவு மற்றும் தலையில் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். 61 நாட்கள் மீன்பிடி தடை காலம் முடிந்து இன்று முதல் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். தொடர் மழை காரணமாக கோவை மாவட்டம் வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டம் உதகை, கூடலூர், பந்தலூர், குந்தா பகுதிகளில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டது. ஜூன் 22ஆம் தேதி தனது பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறார் விஜய். அன்றைய தினத்தில் ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள jananaayagan படத்தின் டீசரும் வெளியாக உள்ளது. இந்த கொண்டாட்டத்தை தொடர்ந்து mersal படமும் அன்றைய தினத்தில் மறு வெளியீடு செய்ய முடிவு செய்திருக்கிறது படக்குழு.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி TV சேனலை தவறாமல் பார்க்கவும்.